கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயற்றங்கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் அநேக நேரத்தில் இந்த ஏசாவை போலத்தான் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இந்த வார்த்தையை நான் சொன்னவுடன் உங்களுக்குள்ளாய் ஒரு கேள்வி எழும்பலாம். நான் முதல் பிள்ளை அல்லவே, எனக்கு எப்படி சேஷ்டபுத்திர பாகம் கிடைக்கும்? சேஷ்டபுத்திர பாகம் என்றால் என்ன என்று ஒருவேளை உங்களுக்குள்ளாய் கேள்வி எழும்பலாம். சேஷ்டபுத்திர பாகம் என்றால் குடும்பத்தில் உள்ள மூத்த பிள்ளைகளுக்கு சில சிறப்பான ஸ்லாக்கியங்கள் கிடைப்பதுதான் ஆஹ் சேஷ்டபுத்திர பாகம். அதில் என்னவெல்லாம் சேரும் என்றால், ஆஹ் தகப்பனுடைய சுதந்திரத்தை இரு மடங்காய் நாம் அனுபவிக்கலாம். அது நிலமாயிருக்கலாம், ஆசீர்வாதமாயிருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இரண்டு மடங்கு அனுபவிக்க முடியும். இரண்டாவது சேஷ்டபுத்திரத்தின் ஆசீர்வாதத்தில் ஒன்று குடும்ப தலைவராயிருக்கலாம், குடும்பத்தில் ஆசாரியராயிருக்கலாம். தகப்பனுடைய அநேக காரியங்களை ஆளுவதற்கான அதிகாரம் அவர்களுக்கு இருக்கும். அது மாத்திரமல்ல, ஒருவேளை தகப்பன் ராஜாவாயிருந்தால் பிள்ளையும் அந்த சிங்காசனத்தில் உட்காருவதற்கான தகுதி இருக்கிறது. இதுதான் சேஷ்டபுத்திரத்தின் ஆசிர்வாதம். இன்றைக்கும் அன்றைக்கு அந்த ஏசா இவ்வளவு ஆசிர்வாதம் நிறைந்த ஒரு காரியத்தை அற்பமான கூழுக்காக அவன் விற்று போட்டான். சிறிது நேர பசி ஆற்றுவதற்காக பெரிய ஆசிர்வாதத்தை இழந்து போனான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாய்த்தான் நாம் இருக்கிறோம். நமக்கும் இந்த சேஷ்டபுத்திர பாகம் உண்டு. அவருடைய எல்லா ஆசிர்வாதங்களையும் சுதந்தரிக்கத்தக்கதாய் அவர் ராஜாவாய் இருப்பதினால் நாமும் ராஜாவாக ராஜாத்திகளாக உலா வருவதற்கு நமக்கு அதிகாரம் இருக்கிறது. அவர் பாவத்தை மேற்கொண்டதினால் நாம் பாவத்தை மேற்கொள்ளும்படியான அதிகாரம் நமக்கு இருக்கிறது. நாம் அநேக காரியங்களில் தலைவர்களாயிருந்து செயல்பட முடியும். ஆண்டவர் அன்றைக்கு வாழ்ந்த நாட்களில் சீஷர்களுக்கு நல்ல தலைவராயிருந்தார். நாமும் அப்படி இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருப்பதற்காகத்தான் நமக்கும் அந்த சேஷ்டபுத்திர பாகத்தின் ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாமும் கூட இந்த ஏசாவை போல அற்ப பசிக்காக இன்றைக்கு அநேகர் இச்சையை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை, தாளந்துகளை, திறமைகளை அலட்சியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீயும் சற்று யோசித்து பார். சில பசி உன்னை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இழக்க செய்கிறதா என்பதை யோசித்துப்பார். இன்றைக்கு அநேகருக்கு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை, எப்படியாவது நான் அதை செய்ய அதை செய்து இதை செய்து எப்படியாவது நான் நான் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பண பசியை நீக்குவதற்காக ஆண்டவருக்கு நேரத்தை செலவிடாமல் ஆண்டவரை அலட்சியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் வேலை வேலை என்று வேலை முக்கியம், வேலையில் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை அலட்சியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் தூக்கம் முக்கியம் என்று சொல்லி தூக்கத்தை வெறுத்துவிட மனமில்லாமல் தூக்கத்தின் பசிக்காக ஆண்டவரோடு பேசாமல் ஆண்டவரை அலட்சியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் என்னுடைய ஆசை என்னுடைய இச்சை என்று தன் சரீரம் விரும்பினதையும் மாம்சம் விரும்பினதையும் மனசு விரும்பினதையும் செய்து ஆண்டவருக்கு பிரியமில்லை என்று அறிந்தும் அதை துணிகரமாய் செய்து ஆண்டவரை துக்கப்படுத்தி துக்கப்படுத்தி அவரை அலட்சியம் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட நிலையில் நாம் இருந்து விடக்கூடாது. இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் மனம் திரும்புங்கள். ஆண்டவரே, என்னை மன்னியும், நான் எந்த பசிக்காக உம்மை அலட்சியம் பண்ணுகிறேனோ அந்த பசியை என்னை விட்டு எடுத்து போடும், அதை மேற்கொள்வதற்கான பலனை தாரும் என்று செபித்து பாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஏசாவை போல அற்ப பசிக்காக ஆண்டவருடைய பெரிதான ஆசீர்வாதத்தை தயவு செய்து இழந்து விடாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். இது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் செய்வதற்கு பலனை ஆண்டவர் தான் கொடுக்க வேண்டும். ஆகவே அவரிடத்தில் கேளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.